அனைவருக்கும் வணக்கம். நாம் கேட்பதை அருளும் ஆஞ்சநேயரின் துதி பாடலில் பொருளை இந்த வீடியோவில் அறிவோம். ஆஞ்சநேயரை வழிபட்டால் பஞ்சபூதங்களையும் வழிபட்டதற்கு சமம். ஆஞ்சநேயரின் துதிப்பாடலின் பொருள்: அஞ்சிலே ஒன்று பெற்றான். அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அவன் எம்மை அளித்துக் காப்பான். கம்பராமாயணம் பாலகாண்டம் ஆற்று படலம். இப்பாடலில் இடம்பெறும் அஞ்சிலே எனும் சொல் ஒரே மாதிரியாக ஒரே உச்சரிப்பைக் கொடுத்த போதிலும் ஒவ்வொரு அடியிலும் அவை உணர்த்தும் பொருள் வெவ்வேறானவை. முதல் வரியில் இடம்பெற்றுள்ள அஞ்சிலே என்னும் சொல் பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயுவிற்குப் பிறந்தவர் ஆஞ்சநேயர் என்பதனை குறிக்கும். அஞ்சிலே ஒன்றைத் தாவி என்பது பஞ்சபூதங்களில் ஒன்றான தண்ணீரைத் கடல் தாண்டி ஆஞ்சநேயர் இலங்கை சென்றார் என்று பொருள்படும். அஞ்சிலே ஒன்று ஆக ஆரியர்க்காக ஏகி ஆகாய மார்க்கத்தில் இலங்கைக்குப் பறந்து அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கைக் கண்டு ஐந்தில் ஒன்றான பூமிதேவியின் மகளான சீதையை இலங்கையில் கண்டு என அர்த்தப்படுகிறது. இலங்கைக்கு ஐந்து பூதங்களில் ஒன்றான நெருப்பையும் வைத்து எரித்தான் எனப்படுகிறது. ராமபக்தனான ஆஞ்சநேயர் நமக்கு வேண்டியன எல்லாம் தந்து அளித்து காப்பார் என்பதே இந்த நான்கு வரி துதிப்பாடலின் பொருள். ஆஞ்சநேயரை வழிபட்டால் பஞ்சபூதங்களையும் வழிபட்டதற்கு சமம். ஆஞ்சநேயரை வழிபடுவோர் அன்றாடம் பஞ்சபூதங்களையும் வழிபட்டவர்களாவர். அனுமனை வழிபடச் செல்லும் முன் அவர் மீதான துதி பாடலை அதன் பொருள் உணர்ந்து சொல்லி அனுமன் அருள் பெறுவோமாக. இதுபோன்ற தகவல்களைக் கேட்டு பயன்பெற சாம்பிராணி வாசனை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.